மாலை நேர ஜெபம். கர்த்தரே இயேசுவே, இந்த மாலை நேரத்தில் என் இதயத்தை உம்மிடத்தில் அமைதியாக நிறுத்துகிறேன். நாள் முழுவதும் ஓடிய சிந்தனைகளையும் பல வேலைகளின் சத்தத்தையும் விலக்கி உமது சமூகத்தின் சாந்தியில் என் ஆன்மா தஞ்சமடைகிறது. இந்த மாலை ஒளியில் எனது வாழ்வில் நீர் இன்னும் செய்யப்போகும் நன்மைகளை நினைத்து நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, இன்று காலை முதல் இந்த நேரம் வரை என் மீது உம் கரம் இருந்து வழிநடத்தியதற்காக நன்றி. நான் கவனிக்காத பல அபாயங்களிலிருந்து நீர் காக்கினீர். நான் சோர்வடைந்த போதும் நீர் வலிமை தந்தீர். நான் தடுமாறிய போதும் நீர் என் கால்களை நிலைப்படுத்தினீர். மாலை நேரத்தில் இந்த நன்றியை உம்மிடம் செலுத்துகிறேன். கர்த்தரே, இன்று எனது மனதை களைப்பாக்கிய கவலைகளை உமது பாதத்தில் வைக்கிறேன். நான் தீர்வு காண முடியாத கேள்விகளையும் என் மனதை சுமையாக்கும் எண்ணங்களையும் நீக்கி உம் அமைதியை எனக்கு அளிக்கவும். உமது வாக்குத்தத்தங்களில் நான் நிம்மதியடையச் செய்யும் அருளை தந்தருளும். இயேசுவே, இந்த மாலை நேரத்தில் எனது குடும்பத்தை காக்கும் உமது கரங்களை நீட்டி எங்களை சுற்றப்பண்ணும். எங்கள் இல்லத்தில் அமைதி, அன்பு, புரிதல் பாயச் செய்யும். இன்று நாங்கள் அனுபவித்த சிரமங்களை கரைத்துவிட்டு எங்கள் இரவுக்கு தேவையான ஓய்வையும் பாதுகாப்பையும் அளிக்கவும். கர்த்தரே, என் உடலுக்கும் மனதுக்கும் புதுப்பிக்கும் வலிமையை வழங்கும். நாள் முழுதும் சோர்ந்த என் எண்ணங்களை நிவர்த்தி செய்து என் மனதை தெளிவாக்கி என் சோர்வில் உம் விசுவாசத்தால் எனது ஆத்துமாவை எழுப்பும். உமது அன்பே என் உண்மையான புத்துயிர்ச்சி என்பதை இந்த மாலை நான் உணர உதவவும். இயேசுவே, இன்று நான் சந்தித்தவர்களையும் என்னை தொந்தரவு செய்த சூழ்நிலைகளையும் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். யாரையேனும் நான் துன்பப்படுத்தியிருந்தால் மன்னிக்கும் மனதை தந்து என்னை துன்பப்படுத்தியவர்களை மன்னிக்கும் கிருபையையும் அளிக்கவும். என் இதயத்தை சுத்திகரித்து அன்பும் குணமான மனமும் நிறையச் செய்யும். கர்த்தரே, என்னுடைய எதிர்காலத்தை உமது விசுவாசமான கரங்களில் ஒப்படைக்கிறேன். நான் பார்க்க முடியாதவற்றையும் நீர் காண்கிறீர். என்னுடைய நாளைய தினத்தின் கதவுகளை நீர் திறக்கும், தவறான பாதைகளை கட்டுப்படுத்தும். என் பயணம் ஒவ்வொன்றிலும் நீர் என்னோடு நடக்கிறீர் என்ற நம்பிக்கையில் நான் அமைதியடைகிறேன். இயேசுவே, இந்த மாலை என் இதயம் உம்மை நம்பி நிலைக்கட்டுமாகும். இரவு நாட்களில் என்னை உமது அமைதியில் உறங்கச் செய்யும். என் சிந்தனைகளை சீர்படுத்தி என் ஆன்மாவுக்கு மென்மையான ஓய்வை அளித்து பிரச்சனைகளில் அலைபாயாமல் உமது நிம்மதியில் உறங்க அனுகிரகிக்கவும். கர்த்தரே, இந்த நாளில் நான் பெற்ற சிறு சிறு ஆசீர்வாதங்களை நினைத்து நன்றி கூறுகிறேன். உணவு, வேலை, ஆரோக்கியம், பாதுகாப்பு, குடும்பம் இவை அனைத்தும் உமது கிருபை. இந்த நன்றியை மாலையின் காற்றில் உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன். எனக்கு இல்லை என்று நான் நினைத்த பல ஆசீர்வாதங்களை நீர் என்னை சுற்றி வைத்துள்ளீர். இயேசுவே, இந்த மாலையை ஆசிர்வதித்து இந்த இரவின் எல்லா கணங்களிலும் உமது தேவதூதர்கள் என்னை காக்கட்டும். நாளை நான் எழும்பும்போது புதிய வலிமையோடு, மகிழ்ச்சியோடு, உமது கிருபையோடு என் நாளை ஆரம்பிக்க வல்லவனாக ஆசிர்வதிக்கவும். என் வாழ்வு அனைத்தும் உமது கரங்களில் என்ற நம்பிக்கையோடு இந்த மாலை ஜெபத்தை சமர்ப்பிக்கிறேன். ஆமேன்.